வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். bigg boss season 8ல் one of the கண்டஸ்டண்ட்டாக கலந்துருக்கிறவர் தான் deepak அவர்கள். இவங்களோட மனைவி பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். deepak அவர்கள் அவங்களோட மனைவி freez task இல் ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட்டையுமே ஷேர் பண்ணியிருந்தார். deepak அவங்களோட மனைவி பெயர் sivaranjani. deepak sivaranjani ஜோடிக்கு 2008ஆம் ஆண்டு தான் திருமணம் நடந்து முடிஞ்சது. இவங்களுக்கு அக்னித்ன்ற ஒரு மகனும் இருக்காங்க. sivaranjani அவங்க இப்போது ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு வராங்க. இதே போல் டிவி ப்ரொடியூசராகவும் ஈவெண்ட் மேனேஜராகவுமே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஐடி உட்பட பல நிகழ்ச்சிகளையுமே இவங்க ஆர்கனைஸ் பண்ணுற பிஸ்னஸுமே பண்ணிட்டு வராங்க. இப்படி ரொம்பவும் பிஸியான ஒரு பர்சனாக தான் sivaranjani அவங்களும் இருக்கிறாங்க. இதே போல் டயட், யோகா, எக்ஸசைஸ் போன்ற விஷயங்கள்லையுமே ரொம்பவும் கான்ஷியஸாக இருக்கிறவங்க. இதனால தான் deepak அவர்களும் இவங்களை ஃபாலோ பண்ணியே ரொம்பவும் கான்ஷியஸாக டயட், எக்ஸசைஸில் இருக்கிறாரு. freez task இல் sivaranjani, அக்னித் இருவருமே deepak அவர்களை சர்ப்ரைஸ் பண்ணது உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.